வணக்கம். மெனோபாஸ்னுடைய ஆவரேஜ் ஏஜ் வந்து ஒரு 49லேருந்து 52 இயர்ஸ்னு சொல்லலாம். இந்த மெனோபாஸ் வர்றதுக்கு ஒரு 5 to 6 years முன்னாடியே சில பெரிமெனோபாசல் சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதில் முக்கியமான சிம்டம் என்னன்னு பார்த்தோம்னா ஹாட் ஃப்ளஷஸ், அதாவது வேசோமோட்டார் சிம்டம்ஸ். நிறைய பெண்களுக்கு இந்த சிம்டம்ஸ் என்னன்னே புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ ஹாட் ஃப்ளஷஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு கோல்டு என்வாயர்மெண்ட்ல இருக்கும் போதே அவங்க வந்து சடனாக வந்து ஹாட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் ஸ்வெட்டிங் நிறையா இருக்கும். இதை தான் டிப்பிக்கல் ஹாட் ஃப்ளஷஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிமெனோபாஸ்ல உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றத்தினால நம்ம பாடி டெம்பரேச்சர் ரெகுலேஷன் வந்து ரீசெட் ஆயிடும். ரீசெட் ஆகும்போது இந்த மாதிரி சடனாக அவங்க ஹாட்டாக ஃபீல் பண்ணலாம். சரி, இந்த ஹாட் ஃப்ளஷஸ்க்கு நான் மெடிசன் எடுக்கணுமா, மெடிக்கேஷன் அவசியமா அப்படின்னு பார்க்கும்போது சில பேருக்கு சிம்டம்ஸ் ரொம்ப சிவியராக இருக்கும். அதாவது நைட் அவங்களால தூங்கவே முடியாது. கையில எந்த நேரம் ஹேங்கி வச்சிருக்கவங்களா நான் பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு வந்து சிம்டம்ஸ் சிவியரா இருக்கும். சுத்தி இருக்கவங்களும் அவங்கள புரிஞ்சுக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில பேர் டிப்ரெஷன்லயே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மெனப்பாசல் தெரப்பி தேவைப்படலாம். மெனப்பாசல் தெரப்பின்னு சொல்லும் போது அது ஹார்மோனல் தெரப்பியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சில நல்ல நான் ஹார்மோனல் தெரப்பிஸும் இருக்கு. சரி, எனக்கு சிம்டம்ஸ் லைட்டா தான் இருக்கு, மைல்டாக தான் இருக்கு, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நேச்சுரலாக இதை உங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால ஹேண்டில் பண்ண முடியும். நம்பர் 1, ஒரு நல்ல கோல்டான என்வாயர்மெண்ட்ல உங்களை வச்சுக்கோங்க. ஃபேனை ஸ்பீடப் பண்ணிக்கோங்க, ஏசினுடைய டெம்பரேச்சர் குறைச்சிக்கோங்க, தண்ணி நிறைய குடிங்க, ஃப்ளூயிட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹைட்ரேட்டடாக எடுத்து வச்சுக்கோங்க, நல்ல கோல்டு லிக்விட்ஸை எடுத்துக்கோங்க அப்பப்போ. மூணாவது, யோகா பண்ணுறதுனாலையும் இந்த வேசோமோட்டர் சிம்டம்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். நாலாவது ஃபுட். ஃபுட்ல வந்து spicy foods, hot oily foods கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. ஹெவியாக மீல்ஸ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. அப்படி சாப்பிடும்போது பாடி நிறைய கேலரி பர்ன் பண்ணும்போது you will feel hot. So small frequent meals எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணுறதுனால உங்களால் இந்த சிம்டமை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.